எல்லாரும் எடுத்த அந்த வேத பகுதியை நம்ம வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்க போகிறோம். ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, நமக்கு எதிராய் அந்த பக்கத்தில் இருக்கிற பெலிஸ்தியரின் தணையத்திற்கு போவோம் வா என்று சொன்னான். அதை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே, இந்த வேத பகுதியிலே, இந்த சம்பவத்தின் இடையிலே அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கலாம். இதற்கு முன்பாக இருக்கிற பின்னணியை குறித்து ஒன்றாம் தேதி நடந்த அந்த வாக்குத்தத்த ஆராதனையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார். அந்த சூழ்நிலையை குறித்து நம்ம விவரமாய் எந்த சூழ்நிலையிலே இது நடக்கிறது என்கிறதை குறித்து நம்ம தியானித்தோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பெரிய ஒரு பட்டாளமே நிரம்பி வந்து நிற்கிறது. லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து நிற்கிறார்கள் எதிராய். அப்பொழுதுதான் முதல் நேரம். சவுல் ராஜா பொறுப்பெடுத்து சில வருடங்கள் தான் ஆகிறது. அதற்குள்ளே இவ்வளவு பெரிய யுத்தம், ஜனங்கள் அப்படியே மலைத்து போய் நிற்கிறார்கள். என்ன செய்யறதுன்னே தெரியல. அதே போல நான் சொன்னது போல இவர்களுடைய கைகளிலே யாருடைய கையிலையும் ஆயுதமே இல்லை. இவங்க இருக்கிறதே ஒரு மூவாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. சவுல் ராஜோட ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க, யோனத்தானோட ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. வெறும் மூவாயிரம் பேர் தான் இருக்காங்க. இந்த மூவாயிரம் பேர்ல பட்டயம் இருக்கிறது யார்கிட்டெல்லாம் இருக்கு அப்படின்னா சவுல் ராஜாவிட்டையும் யோனத்தான்டையும் மட்டும்தான் பட்டயம் இருக்கே தவிர வேற ஆள்கிட்ட பட்டயம் கூட இல்லை. ஆனால் இவர்களுக்கு முன்பாக நிற்கிற அந்த எதிரியினுடைய படை காலாட்கள் மட்டும் அப்படியே திரளாய் மணல் த மணலத்தனையாய் அப்படின்னு வேதம் சொல்லுது. நிறைய லட்சக்கணக்கான பேர் அப்படியே இவர்களுக்கு விரோதமாய் வந்து நிற்கிறார்கள். அப்போ பல நாட்கள் இப்படி ஓடுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு கூட தைரியம் இல்லை, எப்படி போரிட போகிறது. சரி, ஆயுதங்களை போய் தயாரிச்சு ஆயுதத்தை எடுத்து கொண்டு போய் அவர்களோட போராடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு கொல்லனும் இல்லை அந்த இடத்துல. கொல்லப்பற்றதா இருக்கே தவிர கொல்லன் அத்தனை பேரையும் அந்த பெலிஸ்தியர் ஆட்கள் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதிகமான சம்பளம் கொடுத்து அதிகமான பணத்தை கொடுத்து எங்களுக்கு ஆயுதங்களை தயாரிக்கணும் நீங்க வாங்கினா அவங்கள வேலையை கூட்டி போயிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ அந்த பட்டயத்தை அடித்து கொடுக்கறது கூட கொல்லன் இல்லை, பட்டயத்தை கூட உருவாக்க முடியாது. ஜனங்கள் பலர் சிதறி போனார்கள். அந்த லட்சக்கணக்கான ஜனங்களை பார்த்த உடனே ஒரு சிலர் போய் குகைகளிலும் மலைகளிலையும் காடுகளிலையும் பல இடங்களிலே ஒளிந்து கொண்டார்கள். கண்டிப்பா இவங்க வருவாங்க, வந்து நம்மளை எல்லாம் பிடிச்சிட்டு போவாங்க, நம்முடைய வீடுகளை எல்லாம் தீக்கிரையாக்குவாங்க அப்படின்ற பயத்துல ஜனங்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரா ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களுடைய சமூகத்திலையும் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, ஆனா எல்லாருமே போய் ஒளிஞ்சிட்டாங்க. இப்படி நடந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஒரு நாள் ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுததாரியை கூட்டிக் கொண்டு, வாடா நம்ம போலாம், லட்சக்கணக்கான பேர் நின்னா என்ன, நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், வா போலாம், பாத்துக்கலாம், என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு அத்தனை நாட்கள் இருந்த போதிலும் அந்த ஒரு நாள் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தைரியம் ஒண்ணு வருது. ஒண்ணுல ரெண்டு பாத்துடலாம், எது அப்படின்னு பாத்துடலாம். அந்த ஒரு நாள், அந்த ஒரு நாள் தான் மிகவும் விலையேற பெற்ற நாள். நான் நம்புறேன், எப்படி அந்த யோனத்தானுடைய வாழ்க்கையிலே அந்த ஒரு நாள் வந்ததோ, அந்த ஒரு நாள் அவனு அவனுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. அந்த ஒரு நாள் அவனை தைரியசாலியாய் பார்த்தது. அந்த ஒரு நாள் எதிரியை அடியோடு அழிக்கிற நாளாய் மாறினது. கர்த்தர் அவனுக்காக யுத்தம் பண்ணினார். ஜனங்கள் எல்லாம் தட்டி கொடுத்தாங்க. ச்சே, ராஜாவுனுடைய பையனுடைய அந்த அவனுடைய எண்ணத்துல இப்படிப்பட்ட ஒண்ணு இருக்கும்னு நம்ம நினைக்கல, இவன் இவ்வளவு பலசாலின்னு நமக்கு தெரியாதுல்ல, ச்சே, இவன் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய ஆளு. அத்தனை பேருடைய பாராட்டுக்கும் உகந்தவனாய் மாறினான். அந்த ஒரே ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையை தலைகீழாய் புரட்டி போட்டது. இதுவரையிலும் கிடைக்காத மரியாதை, இதுவரையிலும் கிடைக்காத கனம், இதுவரையிலும் கிடைக்காத புகழ்ச்சி எல்லாமே அவனுக்கு வந்து சேர்ந்தது அந்த ஒரு நாள். ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஒரு நாள் யோனத்தானுக்கு வந்தது மட்டுமல்ல, யோனத்தானுக்கு மட்டுமல்ல, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாருடைய வாழ்விலையும் அந்த ஒரு நாள் வரும். யோனத்தானுடைய வாழ்க்கையிலே அந்த ஒரு நாள் வருமானால் நான் நம்புகிறேன், இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நாள் வரும். உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அன்றைக்கு நீங்க இப்படி இருக்க மாட்டீங்க. நீங்க ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேர் நீங்கள் சோர்ந்து போகலாம். பாஸ்டர், இனி எங்க வரப்போகுது, இனி எங்க வரப்போகுது, காலம் தாண்டிருச்சு, இனி வராது, இனி வருவதற்கு சாத்தியமே இல்லை, இனி நான் நான் வந்து இவ்வளவு வயசானதுக்கு அப்புறமா அந்த நாள் வரப்போகுது, இவ்வளவு இழந்ததுக்கு அப்புறமா அந்த நாள் வரப்போகுது, இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறமா அந்த நாள் வரப்போகிறது, இத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வரப்போகுது. இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். எண்பது வயதுல வர முடியுமானால், தொண்ணூறு வயதுல ஒரு மனுஷனுக்கு வர முடியுமானால், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல கர்த்தர் பேசுகிறார். இல்ல, நீ தான் சொல்லிட்டு இருக்கிற, இனி எங்க வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிற. ஆனா கர்த்தருடைய கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இல்ல, யோனத்தானுக்கு ஒரு நாள் வருமானால் உனக்கு ஒரு நாள் வரும், உனக்கு ஒரு நாள் வரும். அன்றைக்கு கர்த்தர் உன் எதிரிக்கு முன்பாக உன் தலையை உயர்த்துவார். அன்றைக்கு கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். கர்த்தர் உங்களை அன்றைக்கு ராஜாவாய் நிறுத்துவார். அன்றைக்கு உங்களுடைய கைகளிலே லட்சக்கணக்கான பணங்கள் கர்த்தர் தருவார். அன்றைக்கு இழந்து போன மரியாதை, இழந்து போன அந்த சகல கிருபையும் கர்த்தர் உனக்கு மீண்டும் தருவார். அந்த அபிஷேகத்தை தருவார். அன்றைக்கு அந்த நாள் வரும்போது சகல சொந்தத்தின் மத்தியிலையும் நீங்கள் ஒரு தனி ஆளாய் நீங்கள் நிற்பீர்கள். அந்த நாள் வரும். அவங்களுக்கெல்லாம் வருது இல்ல, அவங்களுக்கெல்லாம் வருது இல்ல, தீயவனுக்கு வருது.
மோசமானவனுக்கு வந்திருக்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தனுக்கு வந்திருக்க, துன்மார்க்கனான அந்த மனுஷனுக்கு அப்படி ஒரு நாள் வந்திருக்க. அவனுடைய துன்மார்க்கத்தினுடைய பணம் அவனோடு இந்த பூமியில அழிய போகுது. அவனுக்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவனை கம்பேர் பண்ணவே கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு உலகத்துல இருக்கிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுகிறத பார்த்து ஒப்பிட்டே பார்க்க கூடாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆஸ்தியை பார்த்து நீ பொறாமப்படாத, அவனை பார்த்து நீ பொறாமப்படக்கூடாது. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏணி வச்சா எட்ட எட்டாது. அவர்களுடைய ஐஸ்வர்யம் இந்த உலகத்துல துருப்பிடிக்கும், அவர்களுடைய ஐஸ்வர்யம் இந்த உலகத்துல ஒன்றுமில்லாமல் போகும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளையே, நீயும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இந்த உலகத்திலே ஐஸ்வர்யம் மற்றவர்களா இருந்தாலும் பரலோகம் நம்ம நமக்காக இருக்கிறது. கைவேலை இல்லால் கட்டப்பட்ட வீடு. இங்க கண்ணை மூடனா அங்க போய் கண்ணை திறப்போம். அங்க நடக்கிறது தங்கத்துல நடப்போம். அங்கே நமக்காக சகலமும் ஆயத்தப்பட்டிருக்கிறது. சோ அதனால இந்த வாழ்க்கையில அவன் உயர்றான் அப்படின்றதுக்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் வருத்தப்படக்கூடாது. அவன் நான் நம்புறேன் இந்த வாய் வேதத்தை வாசிக்கும் போது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்துல ஒரு காலம் வரும், ஒரு நாள் வருமானால் ஆண்டவரையே நம்பி ஆண்டவரையே சார்ந்து அவரை தேடி அவர் சமூகத்துல விழுந்து கிடக்கிற உங்களுக்கு வராதா ஒரு நாள்? உங்களுக்கு எதிரியா இருக்கிறவன் விக்கிரக ஆராதனைக்காரன், அவனுக்கே ஒரு நாள் வருமானால் ஹல்லேலூயா, உங்களுக்கு விரோதமாய் பேசி உங்களை குறித்து குறைவாய் மதிப்பு போட்டு உங்களை குறித்து பத்து பேரிடத்துல போய் சொல்லி அவனுக்கே உன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு காலம் வரும்னா, ஆண்டவருடைய பிள்ளையே உனக்கு ஒரு காலம் வராதா? பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உன்னை உன் விசுவாசத்தை தட்டி எழுப்பி உன்னை தைரியப்படுத்தி கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை உனக்கும் ஒரு ஒரு நாள் வரும் மகளே, உனக்கும் ஒரு நாள் வரும் மகனே, உன் பிள்ளைக்கு ஒரு நாள் வரும். அன்றைக்கு ஆண்டவர் சகலவற்றையும் உன்னுடைய கரங்களுக்கு கீழாக கொண்டு வருவார், கொண்டு வருவார். அந்த ஒரு நாள் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே அப்படி ஆயத்தமாய் எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும், நடந்துட்டே இருக்கும். அப்படியே காரியங்களெல்லாம் கைகூடி வர்றதை நீங்க பாப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். பத்து வருஷமா இருந்த தடை, இருபது வருஷமா இருந்த தடை, ஐம்பது வருஷமா இருந்த தடை, இதுவரைக்கும் முயற்சி எடுத்திருப்பீங்க, அது நடந்திருக்காது. இதுவரைக்கும் ஓடி இருப்பீங்க, ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. இதுவரைக்கும் என்னென்னமோ பண்ணிருப்பீங்க, ஆனா அந்த காரியம் தடை தடை தடை, அது வராது, அது இனி நடக்காது அப்படின்னு நீங்க தூக்கி போட்டிருப்பீங்க, நீங்க அதை மறந்திருப்பீங்க. ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் ஒரு நாள் வரும், அந்த நாளுல சகலத்தையும் அப்படியே கைகூடி வர பண்ணுவார். எல்லாம் அப்படியே கைகூடி வரும். நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. அது அவர் ஒருத்தர் கொண்டு கொடுப்பார், இவர் ஒருத்தர் கொண்டு கொடுப்பாரு, இங்கே இருந்து வரும், அங்கே இருந்து வரும். அப்பா அப்பதான் நீங்க நினைப்பீங்க, இவங்க இத்தனை நாள் எங்க இருந்தாங்க, இத்தனை நாள் எங்க போயிருச்சு, இத்தனை நாள் தேடி தேடி கிடக்கலையே. ஆண்டவர் மட்டும் அந்த ஒரு நாளை உங்களுடைய வாழ்க்கையிலே கட்டளை இடுவாரே ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன், அந்த ஒரு நாள் வரும்போது ஹல்லேலூயா, சகல காரியத்தையும் இத்தனை ஆண்டுகளும் தடையா இருக்கிற காரியத்தையும் கர்த்தர் நான் நம்புகிறேன் கைகூடி வர பண்ணுவார்.
கைகூடி வர பண்ணுவார், கைகூடி வர பண்ணுவார், கைகூடி வர பண்ணுவார். அந்த நாள் வரும். கைகளை உயர்த்தி சொல்லுங்கள், அந்த நாள் வரப்போகிறதற்காய் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். நீங்க இப்படியே இருப்பதில்லை, நீங்க இப்படியே இருக்க மாட்டீங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் இப்படியே இருந்துருவேனோ, என் வேலையில நான் இப்படியே இருந்துருவேனோ, என் வருமானத்துல நான் இப்படியே இருந்துருவேனோ, என் காலம் முழுசு நான் இப்படியே இருந்துருவேனோ, என் புள்ள இப்படியே இருந்துருவோமோ அப்படின்னு உங்களுடைய மனசுல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். நான் நான் இப்படியே இருந்து இப்படியே செத்துருவோம் போல தெரியுது, இப்படியே குழிக்குள்ள போவேன் போல தெரியுது, நான் நன்மையை பார்க்க மாட்டேன் போல தெரியுது. இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் தான் சொல்றாரு, இல்ல ஒரு நாள் அழுகிற உங்களுக்கு ஒரு நாள் வரும், நீங்க சிரிப்பீங்க. அழுகிற நீங்க இன்னைக்கு அழுதுட்டே இருக்கிறீங்க. அதான் நீங்க நம்ம வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழகா சொல்லுது. அப்படி இல்ல, சிரிக்க அழுகிறதுக்கு ஒரு காலம் உண்டா, சிரிக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, சிரிக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு. இன்றைக்கு ஒருவேளை வெறுங்கையா இருக்கிற காலமா இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன் ஒரு நாள் வரும், இன்னைக்கு வெறுங்கையா இருக்கிற உன்னுடைய கரம் அப்படியே நிரம்பி வழிகிற ஒரு பாத்திரமா ஆண்டவர் மாற்றுவதற்கு ஒரு காலம் வரும், காலம் வரும். இன்றைக்கு ஒருவேளை வியாதியோட நீங்க இருக்கலாம். ஐயோ இந்த வியாதினால இவ்வளவு கஷ்டப்படுறேனே, நான் நம்புறேன் நீங்க சுகமா இருக்கிறதுக்கு ஒரு காலம், ஒரு நாள் வரும். நீங்கள் இன்றைக்கு அவமானமாய் ஃபீல் பண்ணலாம், எங்க போனாலும் அவமானமா இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்கிறார், இல்ல ஒரு நாள் வரும், நீ அவமானப்படுறதுக்கா இல்ல, நீ சாட்சியாய் நீ அப்படியே நிற்கக்கூடிய ஒரு நாளை கர்த்தர் கர்த்தர் கட்டளை. இன்னைக்கு யாரை பார்த்தாலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இருக்கலாம். அவங்க செய்வாங்களா, இவங்க செய்வாங்களா, இவங்க பண்ணுவாங்களா, இல்ல. ஆனா கர்த்தர் சொல்றார், ஒரு நாள் வரும், நீ அநேகருக்கு கொடுக்கிற ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையிலே வரும், ஒரு நாள் வரும். ஒரு நல்ல ஒரு தேவனுடைய மனுஷன். இப்பெல்லாம் நம்ம வந்து இந்த பைபிள் கையில இருக்கிற பைபிளை சுமக்கிறதுக்கே நிறைய பேர் நம்ம கஷ்டப்படுறோம். இந்த பைபிளை சுமக்கிறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கல. அதுவும் இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல இருக்கிற நிறைய வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க பைபிளை கையில எடுக்கிறதே இல்லை. ஆலயத்துக்கு போனா கூட நிறைய தம்பிங்க பைபிள் எடுத்துட்டு போக மாட்டாங்க. நிறைய பேருக்கு வெக்கம். ஃப்ரெண்டு பார்த்தா, நண்பன் பார்த்தா பைபிளை தூக்கிட்டு போனா என்ன நினைப்பான்? நான் சொல்றேன், ஆண்டவருடைய வேதத்தை தூக்குறதுக்கு எப்படி இது இது நான் புத்தகத்துக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை, கர்த்தரை கனம் பண்றது, கர்த்தருடைய வார்த்தை அல்லவா. அதனால நிறைய பேர் பைபிளை தூக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவங்களுக்கு வெக்கம், பைபிளை எடுத்துட்டு போக மாட்டாங்க. அதை எடுத்துட்டு போனா கிறிஸ்தவன். ஏன் கிறிஸ்தவம் என்கிறது என்ன நினைச்சீங்க? அவங்களுக்கு முன்பாக தாழ்ந்து போறதா? உலகத்திலே இருக்கிறதுலே எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கலாம், எத்தனையோ மதங்கள் இருக்கலாம். நான் சொல்ற மார்க்கங்களுக்கு மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மையுள்ள தெய்வம் தான் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர். அதனால பைபிளை தூக்குறதுக்கெல்லாம் ஒருத்தரும் வெட்கப்படவே கூடாது, வெட்கப்படவே கூடாது. ஆனா ஒரு போதகர் வந்து ஒரு பெரிய பைபிள், அதனுடைய வெயிட் மட்டும் எட்டு கிலோ, அந்த பைபிளை தான் அவர் தூக்குவாராம்.
அது பல ஆண்டுகள் எங்க ஊழியத்துக்கு போனாலும் அவ்வளோ பெரிய பைபிளை தூக்கிட்டு போவாராம். ஊர்ல இருக்கிற நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்களாம். அவருக்கு பேரே வச்சுட்டாங்க, அந்த பெரிய புத்தகத்தை சுமந்துட்டு வருவாரே அவர் தானே, அந்த பெரிய புத்தகத்தை சுமந்துட்டு வருவார் அவர் தானே. ஆனா அவர் வெட்கவே பட மாட்டாராம். எங்க ஊழியத்துக்கு போனாலும் அவ்வளோ பெரிய பைபிளை தூக்கிட்டு போயிட்டே இருப்பார். அப்போ ஒரு நாள் அவர் ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக ஒரு ஃபாரினர், ஒரு லேடி ஒருத்தங்க வந்து அவர் டீ குடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. இவர் பார்க்கிறார், டீ குடிச்சிட்டு இருக்கிறவர் பார்க்கிறார். அவங்க இருந்து அங்கிருந்து பார்க்கறாங்க, ஜன்னல்ல இருந்து பார்த்து கை காமிக்கிறாங்க, இங்க வாங்க அப்படின்னு கை காமிச்சாங்க. உடனே இந்த பைபிளை தூக்குறவர் தன்னுடைய வேதாகமத்தை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறார். உட்கார சொன்னாங்க, ஒரு ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இவ்வளோ பெரிய பைபிள் இவ்வளோ வெயிட்டா இருக்குதே, இது தூக்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு கேட்டிருக்காரு. ஐயோ என்ன சொல்றீங்க, இதை தூக்குறதுக்கு எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, ஆண்டவர் எனக்கு நிறைய பலன் கொடுக்குறாரு, சாகுற வரைக்கும் நான் இதை தூக்குவேன். உடனே அவங்க இரண்டாவது கேட்டிருக்காங்க, சரி எத்தனை வருஷமா இந்த பைபிளை தூக்கிட்டு இருக்கிறீங்க, எத்தனை வருஷமா தூக்கிட்டு இருக்கிறீங்க? அவர் சொன்னாரு, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கும், பன்னெண்டு வருஷமா இந்த பைபிளை தூக்கிட்டு இருப்பேன். வீட்டுக்குள்ள போனாங்க, அவங்களுடைய பீரோவை திறந்து ஒரு செக்கு, அந்த செக்கை எழுதி அவருடைய கையில கொடுத்தாங்க. இது உங்களுக்கு ஒரு காணிக்கையா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. அவர் அந்த செக்கை வாங்கி பார்த்தா பன்னெண்டு லட்சம், பன்னெண்டு லட்சம் ரூபாய். ஐயோ என்ன இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை இந்த செக்ல எழுதி இருக்கிறீங்க, எனக்கு அப்படிலாம் காணிக்க வேண்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களாமா, பன்னெண்டு வருஷமா இந்த பைபிளை தூக்குறீங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த பன்னெண்டு வருஷமா என் பிள்ளை இந்த பைபிளை தூக்கிட்டே இருக்குது, இவனுக்கு ஏதாவது கொடுக்க முடியுமான்னு ஆண்டவர் என்கிட்ட கேட்டாரு, என் இருதயத்துல பேசினாரு, பன்னெண்டு வருஷம் இந்த பைபிளை சுமக்குறீங்கல்ல, உங்களுக்கு சம்பளம் போங்க, பன்னெண்டு லட்சம் நீங்க வச்சுங்க அப்படின்னாங்களாம். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இன்றைக்கு ஒருவேளை நிறைய பேருடைய பார்வைக்கு உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய ஜெபம், உங்களுடைய உபவாசம் நக்கலா கிண்டலா தெரியலாம், உங்களுடைய ஊழியம் கிண்டலா தெரியலாம், நீங்க ஆண்டவருக்காக காண்பிக்கிற பக்தி வைராக்கியம் கிண்டலா அவங்களுக்கு தெரியலாம். அதை வச்சு அவங்க கேலி பண்ணலாம். என்ன நீ பெரிய ஆளா, நீ வானத்திலிருந்து குதிச்சியா, நீ ஃபாதரா, நீ அப்படியெல்லாம் இருந்துருவியா, என்னென்னமோ உங்களை பார்த்து சொல்லலாம். நீ அழாம கண்ணை மூடிட்டு இரு, நீ அழுத உடனே என்ன நடக்குது, நீ ஒப்பாரி வச்ச உடனே என்ன நடக்குது, அப்படியெல்லாம் உங்களை காயப்படுத்துகிற அந்த நபர் நான் நம்புறேன் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், நீ தேவ சமூகத்துல நீங்க வடிச்ச கண்ணீருக்கு பதில் வரும். ஒரு நாள் வரும், அன்னைக்கு உங்க ஜபத்தினாலதான் உங்க குடும்பம் நடக்குதுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரு நாள் வரும், நீங்க அத்தனை நாட்களும் பட்ட பாடுகள் பக்தி வைராக்கியத்திற்கு நான் சொல்றேன், ஆண்டவரே உங்களை கனப்படுத்தி ரிவார்டு கொடுத்து, இத்தனை வருஷம் எனக்காக இப்படி செய்தியே நான் உனக்காக பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்லுகிற ஒரு நாள் வரும்னு நான் நம்புறேன்.
விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. எனக்கு என்னன்னா, சிலுவையில இருக்கிற கள்ளன் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும்னு அவன் நினைக்கல. ஒருவேளை செத்துருவேன்றது நினைச்சிருக்கலாம், ஆனா அவனுக்கு விடுதலை கிடைக்கும்ன்ற ஒரு நாள் அவனுக்கு தெரியல. ஆனா சிலுவை கள்ளனுக்கே ஒரு நாள் வருமானால் நான் நம்புகிறேன் உங்களுக்கு வராத ஆண்டவருடைய பிள்ளைகளை. சிம்சோன் பாவத்தை செய்து தள்ளப்பட்டு எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு கண்கள் பிடுங்கப்பட்டு தன்னுடைய பலனெல்லாம் இழந்து போய் இப்பொழுது அவனை வேடிக்கை காண்பிக்கிற பொருளாய் கொண்டு வந்து முன்பாக நிற்கிறார்கள். ஒரு பக்கத்துல இருக்கிறவர்கள் அவனை பார்த்து கிண்டல் பண்றாங்க, இன்னொரு பக்கத்துல இருக்கிறவங்க அவனை பார்த்து பரிதாபப்படுறாங்க. ஐயோ பாவம், எல்லாத்தையும் இழந்துட்டானே, பலத்தை இழந்துட்டான், கண்ணை இழந்துட்டான், இவ்வளோ பராக்கிரமாலிசாலியான பையன் ஒண்ணும் இல்லாம போயிட்டானேன்னு எல்லாரும் அவன் மேல பரிதாபப்படும் போது ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் வந்தது. அந்த நாள் இழந்து போன அந்த பலத்தை திரும்பவும் ஆண்டவர் கொடுத்து, அந்த அபிஷேகத்தை திரும்பவும் ஆண்டவர் கொடுத்து, அந்த பரிசுத்தாவியானவர் திரும்பவும் அவன் மேல எழும்பி, அந்த அவன் உயிரோடு இருந்த நாட்களிலே கொடுத்த ரட்சிப்பை விட மரிக்கும் போது அவ்வளவு பெரிய ரட்சிப்பு அவனால் உண்டாகுமே. ஆனால் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உனக்கு ஒரு நாள் வரும், உன் கால்களை ஸ்திரப்படுத்த தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிற ஒரு நாள் ஓஹோ ஹல்லேலூயா வரும் என்று பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார். வரும் என்று ஒரு நாள் வரும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய வீட்டை விட்டு துரத்தப்பட்டு பதினைந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் தாண்டி ஒரு நாள் வந்தது. அந்த நாள் வருவதற்கு முன்பாக வர அவனுக்கு நிறைய முடிகள் எல்லாம் வளர்ந்து தாடி வளர்ந்து அசிங்கமாகி சின்ன வயசுலேயே ஒரு நாள் அவன் போத்திபாருடைய வீட்டிலே இருக்கும்போது அவனை பார்த்து ஆசைப்படுகிற அளவுக்கு அவன் இருந்தான். ஐயோ, அவனை பார்த்து கண் போடுற அளவுக்கு இருந்தான், அழகா இருந்தான், எல்லாருடைய பார்வைக்கு நல்லவனா தெரிஞ்சான். அவனுடைய தகப்பனார் வீட்டிலே இருக்கும்போது பலவர்ண அங்கியை போட்டு அழகு பார்த்து இதுவரைக்கும் அழகு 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 அழகுன்னு கேள்விப்பட்ட அவன் இப்பொழுது அவன் சிறைச்சாலையிலே அடிமையினுடைய வஸ்திரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டு சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டு அழகு இல்லை, அழகு போயிருச்சு, எல்லாமே நிறைய தன்னுடைய முடியெல்லாம் வளர்ந்து அசிங்கமா இருக்கும்போது திடீரென்று ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் ஒரு கூட்டம் உள்ள வந்து அவனை பிடிச்சு கொண்டு போய் அவனை குளிக்க வச்சு அவனுக்கு தலையெல்லாம் நல்லா கட் பண்ணி அவனுடைய தாடியெல்லாம் நல்லா அடிச்சு திரும்பவும் அந்த அழகுபடுத்தி ராஜாவுக்கு முன்பாய் கொண்டு போய் நிற்க வைக்கிறதற்கு ஒரு நாள் வருமானால் நான் நம்புகிறேன். இன்றைக்கு சிறைச்சாலை போல அனுபவத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு காலத்திலே நன்றாய் வாழ்ந்து, ஒரு காலத்திலே செல்வமாய் வாழ்ந்து, ஒரு காலத்திலே அநேகம் பேர் உன்னை போற்றி உன்னை மதித்து உன்னை கனப்படுத்தி உன்னை குறித்து பெருமையாய் பேசி, ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை உனக்கு மிகவும் மோசமானதாய் தள்ளப்பட்டு, ஐயோ யாருக்கும் தெரியாமல் அடைந்து மறைந்து எப்படி சிறைச்சாலையிலே ஒடுக்கப்படுகிறையோ அப்படி ஒடுக்கப்பட்டு உன்னுடைய அழகெல்லாம் உங்களை விட்டு போய், திறமைகளெல்லாம் உங்களை விட்டு போய், இனி எழும்புவேன் என்கிற நம்பிக்கை உங்களை விட்டு போய், நாலு செவத்துக்குள்ள அடங்கி கிடக்கிறது போல உன்னுடைய இருதயத்தை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, யோசேப்புக்கு ஓ அவனுடைய அவனை கிளீன் பண்ணி அழகுபடுத்தி ராஜாவுக்கு முன்பாக நிற்க வைக்கிறதுக்கு ஒரு நாள் வருமானால் என்னுடைய ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருப்பாரே. ஆனால் இந்த வார்த்தை உனக்கு தீர்க்க தரிசனமாய் வருகிறது. உன்னையும் அப்படி, உன்னையும் அப்படி மறுபடியும் ஆண்டவர் ஒரு நாள் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னை வெளியரங்கமாய் கொண்டு வருவார். மறைந்து கிடக்கிற உன்னை வெளியரங்கமாய் கொண்டு வருவார். உன்னை கர்த்தர் திரும்பவும் அந்த அழகை கொடுப்பார். இழந்து போன அந்த வஸ்திரத்திற்கு மேலான வஸ்திரத்தை கர்த்தர் தருவார். கனத்த ஆண்டவர் திரும்ப தருவார். ஓ ஹல்லேலூயா. நீ ராஜாக்களுக்கு முன்பாக மறுபடியும் நிற்கிற ஒரு நாள் வரும். உன்னுடைய கைகளிலே பொறுப்புகள் கொடுக்கப்படுகிற ஒரு நாள் வரும். ஹல்லேலூயா. பொறுப்புகள் கொடுக்கப்படுகிற நாள் வரும். அன்றைக்கு உன்னை விட படித்தவர்களும் உன்னை விட ஞானிகளும் உன்னை விட பெரிய பெரிய ஆட்களும் உன் கண்களுக்கு முன்பாக நிற்கும் போது அந்த ஆசீர்வாதம் அவர்களுடைய கையை விட்டு தாண்டி தேவ பிள்ளையாகிய உன்னுடைய கரத்திலே வரும். அப்பொழுது நிறைய பேர் இவனுக்கு எதற்கு, இவனுக்கு கொடுக்க வேண்டாம் என்று நினைத்து நினைத்தால் கூட எதிர்த்து பேச முடியாத அளவிற்கு கர்த்தர் ராஜாக்களுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணி உன்னை அங்கே அலங்காரமான கிரீடமாய் மாற்றி அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தர கர்த்தர் வல்லவர். கர்த்தர் வல்லவர். அப்படிப்பட்ட ஒரு நாள், அப்படிப்பட்ட ஒரு நாள் சீக்கிரமாய் வரும், சீக்கிரமாய் வரும், சீக்கிரமாய் வரும். சோ முப்பத்தி எட்டு வருடம், முப்பத்தி எட்டு வருடம் நம்பிக்கையை இழக்கவில்லை. ஹெல்ப் பண்றதற்கு யாருமே இல்லை. தன்னுடைய வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறதற்கு ஒருவரும் இல்லை. குளம் கலக்கப்படும் போது அவனை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிற ஒரு மனிதனுக்கு என் தேவாதி தேவன் ராஜாதி ராஜனாகிய அவரே தேடி வருவதற்கு ஒரு நாள் வறுமையானால் நான் நம்புறேன், தேவ பிள்ளையே உங்களுக்கு வராதா? வராதா? கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புறேன். அழுது கொண்டே சொல்லுங்க, நான் நம்புறேன். நீ பரிசுத்தமாய் வாழ வாஞ்சிக்கிறாய் அல்லவா? ஒரு நாள் வரும். ரத்தல சந்தனரோப, ஒரு நாள் வரும். சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கையை உயர்த்தி நான் நம்புறேன்னு. நான் நம்புறேன். எத்தனை பேர் வீடுகளிலிருந்து கேட்குறீங்க, எத்தனை பேர் எங்கிருந்து கேட்குறீங்கன்னு தெரியல. இருக்கிற இடம் எதுவா இருந்தாலும் அதை குறித்து கவலைப்படாமல் நீங்க கையை உயர்த்துறதுக்கு விடுதலை இருந்தா உயர்த்தி, அழுகிறதுக்கு விடுதலை இருந்தா அழுது, கர்த்தர் சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் நம்புறேன்.
பிள்ளைக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பீர்களோ, கணவனுக்காக ஜெபிப்பீர்களோ, மனைவிக்காக ஜெபிப்பீர்களோ, ஊழியத்திற்காக ஜெபிப்பீர்களோ, நீங்கள் எதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய கரங்கள் உயர்த்தப்பட்டு, ஆண்டவரே ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். ஹalleluya, ஹalleluya. சவுலின் குமாரனாகிய யோனத்தானுக்கு ஒரு நாள் வருமானால், இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கு ஒரு நாள் வரும் என்று சொன்ன தேவனை பார்த்து கையை உயர்த்தி, ஆண்டவரே நான் நம்புறேன், நான் நம்புறேன், நான் நம்புறேன், நான் நம்புறேன், நான் நம்புறேன், ஒரு நாள் வரும், நான் நம்புறேன், ஒரு நாள் வரும், ஓ ஒரு நாள் வரும், நான் நம்புறேன், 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 ஒரு நாள் வரும், நம்புறேன். ஹalleluya. கைகளை உயர்த்தி ஒரு ஹalleluya சொல்லு.